பாஜக வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல்ல சிக்கியிருக்கிறது. அதிலிருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்பதற்கு இந்திய பிரதமர் வந்து பல்வேறு வகைகளில் அவர் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பேசுவதை தன்னுடைய வழக்கமாக கொண்டிருக்கின்றார், இப்போது கொண்டிருக்கின்றார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த தேர்தல் பத்திர அந்த நடைமுறையை அவர்கள் கொண்டு வர முயற்சித்த நேரத்தில் ராகுல் காந்தி அவர்கள் சொன்னார், இது வந்து ஒரு லூட்டிங், கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு முயற்சி என்று குறிப்பிட்டார். அது மட்டும் இல்லை, அன்றைக்கு ஆர்பிஐ அதே போன்று நம்முடைய தேர்தல் கமிஷன் போன்றவர்கள் இது வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையை இல்லாமல் ஆக்கிவிடும், இது வந்து தேர்தல் நடைமுறையை சீரழித்துவிடும், ஊழலை ஊக்குவிக்க வாய்ப்பு வந்துவிடும் என்று கூறினார்கள். அதையெல்லாம் மீறி அதை கொண்டு வந்து இன்றைக்கு கோடி கோடியாக பணத்தை மிரட்டி ஒரு அரசே வந்து பணக்காரர்களை மிரட்டி அடிபணிய வைத்து பணத்தை பறித்திருக்கின்றார்கள். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டர்கள் கொடுக்கிற சலுகைகளை கொடுத்து பணத்தை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த பல நிறுவனங்களை பல நூறு கோடி வாங்கியிருக்கின்றார்கள். அது பல கேள்விகளை எழுப்புது. அப்போ நீங்கள் நஷ்டத்தில் இயங்குகிற நிறுவனங்கள் எப்படி நூற்றுக்கணக்கான கோடி தர முடிஞ்சது? அப்போ நீங்கள் வந்து வருமான வரியிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்காக நஷ்ட கணக்கு காட்ட வைத்தீங்களா? இல்லை உண்மையிலேயே நஷ்ட கணக்கு அது ஓடிக்கொண்டிருந்தேன்னு சொன்னால் அவங்களுக்கு நீங்கள் வங்கியில் வந்து பல லட்சம் கோடி கடன் தள்ளுபடி செய்து கொடுத்து அதற்கு கையூட்டாக நீங்கள் இந்த பணத்தை பெற்றீர்களா என்ற கேள்வியெல்லாம் வந்துட்டு இருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய தருணத்தில் நம்ம இருந்துட்டு இருக்கோம். இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் தான் சிஏஜி அறிக்கை வந்து மிக தெளிவாக பல லட்சம் கோடி தவறு நடந்திருக்கிறது என்று கூறிய நேரத்தில் அதையும் மூடி மறைப்பதற்கு பல்வேறு சம்பந்தமில்லாத சாதாரண மக்களுடைய வாழ்க்கைக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் பேசிக்கொண்டு மக்களை வந்து உணர்ச்சி வயப்படுத்தி திசை திருப்பினீர்கள். இப்போ தான் அதையும் பண்ண போறீங்க. இப்போ கன்னியாகுமரியில் அவர் வந்து மீனவர்களுக்கு பாதுகாப்புன்னு சொன்னார். நான் அவரை பார்த்து நேருக்கு நேராக ஒரு கேள்வியை வைக்கிறேன். சீனா வந்து வட இந்தியாவில் நாலாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் பகுதியை வந்து ஆக்கிரமித்திருக்கிறதே உங்கள் ஆட்சியில் பல குற்றச்சாட்டுகள் வந்திருக்கிறது. அது நீங்கள் வாய்மூடி மௌனியாக பார்த்துட்டு இருந்தீங்களா? பத்தாண்டு காலம் இந்த நாட்டு மக்கள் உங்களுக்கு தந்திருக்கிறது. இந்த பத்தாண்டு காலத்தில் நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால், நீங்கள் ஒரு விஸ்வகுருவாக இருந்திருந்தால், உங்களுடைய அரசியல் சாதுரத்தின் மூலமாகவோ இல்லது உங்களுடைய மிக மிகப்பெரிய இராணுவ கட்டமைப்பின் மூலமாகவோ நீங்கள் வந்து கச்சத்தீவை மீட்டெடுப்பதற்கு ஏதாவது முயற்சி செய்தீங்களா? எந்த முயற்சியும் நீங்கள் பத்து வருஷம் செய்யலை. நீங்கள் அமெரிக்க ஜனாதிபதி பதவியே ரெண்டு டேம் தான். இவர் ரெண்டு டேம் பதவி முடிஞ்சு இந்த ரெண்டு டேமில் அது எதுவும் பண்ணலை. இதில் மிகப்பெரிய பரிதாபம் என்னவென்றால், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பாஜக ஆட்சி இருக்கும்போது தான் முதல் முறையாக வந்து இலங்கை முதல் முறையாக நம்முடைய மீனவர்களிடமிருந்து கைப்பற்றிய படகுகளை அவங்க வந்து விலைக்கு விற்று தேசியமயமாக்கின அந்த பணத்தை ஏலத்தில் போட்டு அதை வந்து வாய்மூடி மௌனியாக பார்த்து கொண்டிருக்கிறது இந்த Modi அரசு. ஒரு நாட்டிலிருந்து கைப்பற்ற படகுகளை அந்த நாட்டு மீனவர்களுக்கு வாங்கி கொடுப்பதற்கு கூட துப்பில்லாத ஒரு பிரதமர் இன்றைக்கு மீனவர்களை பாதுகாப்போம்னு சொல்லுகிறார். இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்கள் இன்னும் நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒக்கி புயல் வந்தது. எவ்வளோ மீனவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டார்கள். பாதிக்கப்பட்ட நேரத்தில் எல்லோரும் சேர்ந்த அழுகுரலை கேட்க அவர் வரல. நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் வந்தார், ராகுல் காந்தி அவர்கள் வந்தார். அதுக்கு பிறகு காலம் கடந்து திரு Modi அவர்கள் வந்தார். அவர் வந்து கன்னியாகுமரியில் பாதிப்பு இல்லை, கன்னியாகுமரியின் மேற்கு கடற்கரையில் தான் பாதிப்பு. அந்த பகுதிக்கே செல்லாமல் கன்னியாகுமரி கெஸ்ட் ஹவுஸில் ஹெலிபேட்டில் இறங்கி ஒரு புகைப்பட கண்காட்சியை மட்டும் பார்த்து விட்டு சென்று விட்டார். அந்த மக்கள் நாங்கள் எல்லோரும் ஏகோபித்து ஒரு கோரிக்கை வைத்தோம். நம்முடைய கடல்ல வந்து அடிக்கடி மீனவர்கள் காணாமல் போகிறார்கள், ஒன்றிய அரசு உரிய நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு வந்து ஹெலிகாப்டர் மூலமாக அவர்கள் பாதிப்புள்ள அந்த தேடுகின்ற ஒரு வாய்ப்பை உருவாக்கி தாருங்க. இந்த பத்து வருஷத்துல அதை கூட உருவாக்கி தர முடியல. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இலங்கையில இருபத்தெட்டு மீனவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடித்ததற்காக கைது செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறார்கள். திரும்ப திரும்ப நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் அங்கு இருக்கக்கூடிய அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை மீட்டு தாருங்கள் என்று ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கடிதங்கள் எழுதியிருக்கிற நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. இரண்டு வாரங்களுக்கு முன்னால் இதே போன்று சவுதி அரேபியாவில் மாட்டியிருந்த பல மீனவர்களை நம்முடைய அயலக அணியும் வெளிநாடு வாழ்கின்ற தமிழர்களும் இணைந்து அவர்களை மீட்டெடுத்திருக்கின்றனர். இதுதான் வந்து ஒன்றிய அரசுக்கு நிலை. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் எப்படி மீனவர்களை பாதுகாப்பார்கள் எங்களுக்கு தெரியாது. ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு ரோடுக்கு தந்திருக்காங்களாம். அவர் ஒரு நேரம் நம்ம ரோடு எத்தனை கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது, ஐம்பதாயிரம் கோடி டிவைடட் பை பத்துன்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்கு ஐயாயிரம் கோடி. நம்ம மாநில அரசு நெடுஞ்சாலைத்துறைக்கு வந்து ஒரு ஆண்டுக்கு இருபத்தி ஐயாயிரம் கோடி பக்கத்தில் ஒதுக்கிட்டு இருக்கு. அது போக இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஊரக வளர்ச்சித்துறை, அதுபோன்று இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல் வரும். அந்த அளவுக்கு நம்ம நிதி ஒதுக்கீடு செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே இதெல்லாம் வந்து ஒரு பேச்சுக்கே ஆகாது. நீங்கள் பெண்கள் பற்றி அவங்க பேசாத. நான் ஒன்றை இந்த கூட்டத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகின்றேன். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நேருக்கு நேர் எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சாதிய கட்டமைப்பை ஒழிக்க வேண்டும் என்ற எங்களுடைய முழக்கம். இந்த நாட்டில் வந்து சாதிய கட்டமைப்பும் பாலின வேறுபாட்டாலும் பெண்கள் பட்ட துன்பத்தை யாராவது சொல்ல முடியுமா? நீங்கள் முக்கியமாக நம்ம எடுத்துக்கிட்டோன்னா, அன்னைக்கு கணவன் இறந்தால் பெண் உடன்கட்டை ஏற வேண்டும், குழந்தை திருமணம், பெண்ணுக்கு சொத்துரிமை இல்லை, பெண்ணுக்கு வாக்களிக்கும் உரிமை இல்லை, பெண்களுக்கு கல்வி கற்கும் உரிமை இல்லை, தன்னுடைய கணவனை தேர்வு செய்யும் உரிமை இல்லை. இதெல்லாம் யார் அடித்து உடைச்சி அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தாய் கட்சியாக இருந்த நீதி கட்சி தான் முதல் முறையாக பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்தது, பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தது. நம்ம மகளிர் காவல் நிலையங்கள் இன்றைக்கு தமிழ்நாடு பூரா இருக்கிறது என்று சொன்னால் இது எந்த ஆட்சியில் வந்தது? திராவிட இயக்கங்கள் ஆளுகின்ற தமிழ்நாட்டில் தான் அது இருக்குது. பெண்கள் எந்த அலுவலகத்தில் சென்றாலும் இன்றைக்கு வேலையில் இருக்காங்க. அது எப்படி இருக்குது? இது எல்லாவற்றையும் ஏற்படுத்தி பெண்களை அதிக அளவில் அதிகாரப்படுத்தி பெண் தொழில் முனைவோர்கள், பெண்களுக்கு உயர்கல்வியில் வந்து இன்றைக்கி எழுபத்தி ரெண்டு சதவீதம் நேஷனல் ஆவரேஜ் வந்து இன்றைக்கி டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ தான் போயிட்டுருக்கு. அப்போ இப்படி இருக்க சில இதில் நம்ம அதை வந்து பேசுவதில் பெரிய அர்த்தம் இல்லை. எனவே இதெல்லாம் தேர்தலுக்கான முழக்கங்களை தவிர வேறு எதுவுமே இல்லை. இந்த அரசிற்கு மக்களிடத்தம் கொண்டு செல்வதற்கு நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்று சொல்வதற்கு எதுவும் இல்லாத சூழ்நிலையில் அவர் இன்றைக்கு அந்த பழியை வந்து ஒரு வெற்று பேச்சுகளால், வெற்று முழக்கங்களால் மற்ற கட்சிகள் மீது திணிப்பது எந்த விதத்தில் நியாயம் இல்லை.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.